வள்ளுவர் வாழ்வியம் குறித்து செஞ்சொல் சாற்ற வருமாறு நயம்பட அழைத்து நிற்கின்றோம்.
தேசிய கலை இலக்கிய பேரவை முன்னெடுக்கின்ற ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்ற புத்தக அரங்க விழாவினுடைய இந்த தொடரோட்டத்திலே இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இருபத்தி ஐந்தாவது நிகழ்விலே தேவரையாளி இந்து கல்லூரியிலே உங்களை சந்திப்பதை இட்டு நான் மகிழ்ச்சியடைகின்றேன். அந்த வகையிலே இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்து நிகழ் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தேசிய கலை இலக்கிய பேரவையைச் சேர்ந்த மூத்த இளைய உறுப்பினர்களே, இந்த அரங்கிலே இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இலக்கியவாதிகளே, அறிஞர்களே, இந்த கல் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற இந்த கல்லூரியின் மதிப்பார்ந்த அதிபர் அவர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, இதை தொடர்ந்து நிகழ இருக்கின்ற நாடகங்களை நிகழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய நாடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூறு மலர்கள் மலரட்டும் என்ற இந்த புத்தக அரங்க விழா ஒரு பக்கம் புத்தகங்களினுடைய கண்காட்சியாகவும், மறுபக்கம் இங்கே வெளியிடப்படுகின்ற பல புதிய புத்தகங்களை இந்த தலைமுறைக்கு குறிப்பாக வாசிக்க தூண்டுகின்ற வகையில் அடுத்த தலைமுறைக்கு அறிமுகம் செய்கின்ற நோக்கம் கொண்டதாக இந்த நிகழ்வுகள் இங்கே ஒழுங்கமைக்கப்பட்டு, குறிப்பாக மாணவர்களையும் இந்த நிகழ்விலே இணைத்திருப்பது ஒரு சிறப்பான வெளிப்பாடாக. ஏனென்றால் இன்றைக்கு ஈழத்திலக்கிய புலத்திலே பேசுபவர்களே தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நிலை இருக்கிறதை உடைத்தறிவதற்காக இத்தகைய பரிசோதனை கள முயற்சிகள் அவசியமாகின்றன என்பதை தேசிய கலை இலக்கிய பேரவையும் இந்த கல்லூரி சமூகமும் ஒன்றிணைந்து சிந்தித்து இந்த கல்லூரியினுடைய மாணவர்களையும் இந்த தலைமை தாங்குதல், பேசுதல் போன்ற இந்த வகையான அனுபவங்களுக்குள்ளே கொண்டு வந்திருப்பது ஒரு மகிழ்ச்சியான பெருமைக்குரிய ஒரு முன்னுதாரணம் மிக்க செயற்பாடு என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே என்னுடைய கையில் இருக்கின்ற நூல் வள்ளுவர் வாழ்வியம். இந்த நூலை தந்திருப்பவர் சோ தேவராஜா சார் அவர்கள் இந்த அரங்கிலே முன்னுக்கு இருக்கின்றார். நூலாசிரியரும் முன்னுக்கு இருக்கின்ற போது இந்த நூலை பற்றி பேச வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இது ஒரு அறிமுக உரை என்பதனாலே மிக ஆழமாக இந்த நூலுக்குள்ளே செல்லாமல் இந்த நூல் எதை பேசுகிறது, இந்த நூலாசிரியர் யார், அவர் இந்த இலக்கிய உலகிலே எத்தனை ஆண்டுகளாக மிக நீண்ட காலமாக ஈழத்து இலக்கிய உலகிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற, கொள்கை மாறாமல் தடம் மாறாமல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக நாங்கள் தேவராயா சார் அவர்களை பார்க்கிறோம். ஒரு நாடக அவருடைய பணி என்பது அல்லது பங்கு என்பது சிறுவர் இலக்கியம் சார்ந்து, நாடக இலக்கியங்கள் சார்ந்து என்று பல்வேறு தளங்களை கொண்டிருக்கின்ற வேளை இப்பொழுது அவர் வள்ளுவர் வாழ்வியம் என்று புதிய ஒரு தளத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்.
இந்த நூல் அடிப்படையிலே உங்களுக்கு தெரியும், திருக்குறள் என்பது திருவள்ளுவர் தந்த ஒரு ஒப்பரிய அறநூல். அதை ஒரு முதல் நூலாக கொண்டு இந்த நூல் ஒரு வழி நூலாக அவரே அந்த உரையிலே சொல்வதைப் போல திருக்குறள் ஒரு சமகால மொழி மாற்று பரிசோதனை முயற்சியாக இந்த நூலை அவர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். இதிலே நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களின் குறட்பாக்களும் இருக்கின்றன. ஆனால் அதை அவர் ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிற விதத்திலே சில புதிய குறட்பாக்களை அவர் இயற்றி தந்திருக்கிறார். திருக்குறளை மூல நூலாக கொண்டு திருக்குறள் பற்றி ஈழத்திலே பல முயற்சிகள் நடந்திருக்கின்றன, புதுமையான பல முயற்சிகள் உட்பட. பண்டிதர் காப்பு ரத்தினம் அவர்கள் திருக்குறள் மாநாடுகளை ஒரு காலத்திலே சிறப்பாக இந்த மண்ணிலே முன்னெடுத்த ஒருவர். அதே போல கோப்பாயைச் சேர்ந்த கே வி குணசேகரம் என்று நினைக்கின்றேன், அண்மையிலே மறைந்த ஒருவர் திருக்குறள் கதைகளை திருக்குறளை கதைகளாக எழுதியிருக்கின்றார். இப்படி புதுமையான முயற்சிகள். மிக அண்மையிலே உள்ள மதிப்பார்ந்த மனோன்மணி சண்முகதாஸ் அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதிய முதற் பெண்மணி என்ற பெருமைக்குரியவராக இந்த மண்ணிலே மலர்ந்திருக்கின்றார். இப்படி பலர் இன்றைக்கு கூட இன்று இன்று இந்த நூலை பேசிக் கொண்டிருக்கிற இந்த கணத்தில் கூட தென்னிந்தியாவிலே திருவள்ளுவர் என்ற பெயரிலே ஒரு புதிய திரைப்படம் வெளியாகி கொண்டிருக்கிறது இன்றைய தினத்திலே. அதுபோல இன்னும் சில நாட்களிலே இதே திருக்குறளுக்கு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் உரை எழுதி திருக்குறளுக்கு கவிப்பேரரசின் உரை என்று ஒரு நூல் வர காத்திருக்கிறது. இப்படி திருக்குறளுக்கான பயணம் என்பது நீண்டு புதிய புதிய தடங்களை நோக்கி பயணிக்கிறது என்றால் அந்த நூலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் தான் இங்கே தேவராயாசர் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால் அடிப்படையிலே இங்கே பல மாற்றங்களை அவர் செய்கிறார். அந்த நூலுக்குள்ளே சென்றால் நீங்கள் பார்க்கலாம். திருக்குறள் எப்படி இருக்கிறது என்றால் ஆஹ் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று அது ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவராயாசர் என்ன செய்கிறார் என்றால் அந்த ஒழுங்குபடுத்தலையே மாற்றி அமைத்து பாயிரவியல், ஆஹ் இன்ப வாழ்வியல், அவர் அந்த சொற்களையே வேறு வேறாக மாற்றி அவைக்கு கூட முதன்மையாக திருவள்ளுவர் இறுதியில் வைத்த காமத்துப்பால் போன்ற அந்த விஷயங்களை அவர் முதலிலேயே வைத்து புதிய ஒரு நோக்கிலே அந்த திருக்குறளை இங்கே தந்திருக்கிறார். அவர் இந்த இதை எழுதுகிற பொழுது இதில் ரெண்டு மூன்று விதங்கள் இருக்கிறது. அவரே சொல்லுகிறார், இது ஒரு பரிசோதனை முயற்சி, இது கடும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகலாம். ஆனால் பொதுவாக இப்படியான புதுமையான முயற்சிகளை செய்கிற போது அதை நாங்கள் சற்று ஆழமாக பார்க்க வேண்டிய தேவைகளும் இருக்கிறது. திருக்குறள் ஏற்கனவே குறள் வெண்பா என்ற யாப்பிலே எழுதப்பட்டிருக்கிறது.
இங்கேயும் தேவராயாசர் இயன்றவரை அந்த குறள் வெண்பா யாப்பில் இருந்து வழுவக்கூடாது என்பதிலே உறுதியாக இருந்து பல விஷயங்களை அந்த வகையான யாப்புக்குள்ளால் தான் அவர் பயணிக்கிறார். ஆனால் சொல்ல வருகிற விடயங்கள் புதுமையாக மாறிவிடுகிற போது, உதாரணத்துக்கு நான் ஒரு குறளை சொல்கிறேன். அவர் பிரபஞ்ச வாழ்த்து என்று தொடங்குகிறார். கடவுள் வாழ்த்து அல்ல, பிரபஞ்ச வாழ்த்து. அதான் அவருடைய முதல் அதிகாரமாக இருக்கிறது. அது சுற்றுச்சூழலுடன் சேர்ந்தொன்றாய் வாழ்ந்தார்க்கு சற்றும் கவலை இல. இது அவர் இயற்றுகிற இது எந்த குறளை அடியொற்றியதாக இருக்கிறது என்றால், வேண்டுதல் வேண்டாமை இரானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடம்பெயர. இது வள்ளுவன் சொன்னது. தேவராயாசர் அதை எடுத்துக் கொண்டு வந்து சுற்றுச்சூழலுடன் சேர்ந்தொன்றாய் வாழ்ந்தார்க்கு சற்றும் கவலை இல்லை என்று அந்த வெண்பா தலைகள் சீர்கள் அப்படியே இருக்க புதிய ஒரு கருத்தை சொல்லுகின்ற பாணியில் தான் இந்த வள்ளுவர் வாழ்வியம் என்ற இந்த நூலை தந்திருக்கிறார். நான் பொதுவாக இந்த வாழ்வியம் என்ற சொல்லை இன்றைக்குத்தான் ஒரு நூலிலே கேள்விப்படுகிறோம். பொதுவாக நாங்கள் வாழ்வியல் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது என்ன வாழ்வியம் என்றால் அது இன்னும் அர்த்தச்செறிவான ஒரு தலைப்பாக இங்கே அமைந்திருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி காலந்தோறும் இந்த திருக்குறளை எடுத்து வைத்துக் கொண்டு அந்தந்த காலத்திற்கேற்ற சிந்தனைகளை அவர் இங்கே பொது உடைமைவாதியாக இருக்கின்ற போது பொது உடைமை சிந்தனைகளை கொண்டு வந்து திருக்குறளுக்குள்ளே சேர்க்கின்றார். ஆம், பொது வாழ்வினர் பால் பழகினார்கல்லால் வருதுன்பம் வெல்லல் அரிது என்று பேசுகிறார். இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். அப்ப இங்கே அவர் என்ன செய்கிறார் என்றால் அதிகாரங்களுக்கே புதிய சொல்லாடல்களை கையாளுகிறார். அதே வேளை சில இடங்களிலே அதே சொல்லாடல்களையும் கையாளுகிறார். விருந்தோம்பல் என்றால் இங்கும் விருந்தோம்பல் தான், செய்நன்றி மறவாமை என்றால் இங்கும் செய்நன்றி மறவாமை தான். திருக்குறளில் இருக்கிற திருவள்ளுவர் கையாண்ட அதே அதிகார சொல்லாடல்கள் சில இடங்களிலே கையாளப்பட, சில இடங்களிலே அதிகாரத்தின் சொல்லையே மாற்றி, குறிப்பாக இங்கே அவர் ஒரு இடத்திலே நான் நினைக்கிறேன் ஒரு வித்தியாசமான இன்றைக்கு தேவையான ஒரு விஷயமாக அவர் இங்கு என்ன செய்கிறார் என்றால் துரித உணவு மறுத்தல் என்று ஒரு அதிகாரம் வைக்கிறார். துரித உணவு மறுத்தல். இன்றைக்கு கண்ட கண்ட உணவுகளை உண்டுவிட்டு நாங்கள் உடல் ரீதியாக படுகின்ற அந்த துன்ப நிலையைத்தான் பக்கம் எழுபத்தி ஏழிலே அவர் ஒரு அதிகாரத்தையே உருவாக்குறார். அதிகாரங்களையே புதிதாக படைக்கின்றவர். சில இடங்களிலே அதே வள்ளுவர் கையாண்ட அதே அதிகாரங்களையும் தொடர்ந்து கையாளுகிறார். ஆனால் அதற்குள்ளே அவர் சொல்ல வருகிற பத்து குறள்களையும் பார்த்தா சில குறள்கள் சில குறள்களை வள்ளுவர் சொன்னதையே திரும்பவும் சொல்கிறார். இப்படி ஒரு கலவைத்தன்மை ஒன்று இந்த நூலுக்குள்ளே இருக்கிறது. அதனால்தான் அவர் சொல்லுகிறார், இது ஒரு ஒரு புதுமையான முயற்சி, திருக்குறளை சமகால மொழி மாற்று பரிசோதனை முயற்சி.
ஒரு எதிர்ப்பிலக்கிய சிந்தனையாக திருவள்ளுவரை நாங்கள் வெறுமனே ஒரு ஒரு போற்றுதற்குரிய தெய்வீக புலவராக மட்டுமல்ல, அவரை வேறு எப்படியெல்லாம் பார்க்க முடியும் என்பதற்கான ஒரு ஒரு தொற்றுதலை இந்த நூல் எங்களுக்கு தருகிறது. ஒரு படைப்பை வைத்துக் கொண்டு இன்னும் ஒரு படைப்பை உருவாக்குவது. சில வேளைகளிலே திருக்குறள் என்பதை சில பேர் திருக்குறள் என்று எழுதியிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் திருகோணமலையைச் சேர்ந்த சூசை எட்வர்ட் அவர்கள் நீங்களும் எழுதலாம் என்ற அந்த சஞ்சிகையில் என்று நினைக்கிறேன். அவர் என்ன செய்தார் என்றால், திருக்குறள் என்பதற்கு பதிலாக அவர் அந்த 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 நூலின் பெயரை மாற்றி திருக்குறள் என்று அதற்கு பெயர் வைத்து ஒரு புதுமையை செய்கின்றார். இப்படி காலந்தோறும் திருக்குறள், இப்ப உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்பது திருக்குறள். காலத்துக்கு காலம் இந்த குறளை எடுத்து வருகிற நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், அதற்குள்ளே அந்த காலத்தை பொருத்தி புதிய குறள்களை உருவாக்க முடியும். ஒரு காலத்திலே சொன்னார்கள், பங்கர் வெட்டி வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் பொம்மர் அடித்து சாவார். இதுவும் ஒரு திருக்குறள் தான், ஒரு காலத்தின் குரல். அப்ப பிறகு கொரோனா காலம் வந்த போது சொன்னார்கள், ஊசி போட்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லார் பிசிஆரால் சாவார். இது ஒரு காலத்தின் குரல். இப்படி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற குறளை எடுத்து வைத்துக் கொண்டு அதனுடைய வெண்பாத்தன்மை சிதையாத வகையிலே புதிய புதிய விடயங்களை காலந்தோறும் திருக்குறளுக்குள் ஏற்றிச் சொல்ல முடியும் என்பதைத்தான் தேவராயாசர் அவர்களும் மிக, அதாவது இது நான் சொன்னதெல்லாம் அங் அங்கொன்றும் இங்கொன்றுமான உதாரணங்கள். ஆனால் ஒரு முழு திருக்குறளையே எடுத்து வைத்துக் கொண்டு வள்ளுவருடைய வாழ்வியல் வாழ்வியலை புதுமையாக பார்க்கின்ற, குறிப்பாக சொல்லுகிற போது டாக்டர் மோனா வரதராசன் அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதுகிற போது திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்று ஒரு தொடரை அங்கே கையாண்டிருக்கிறார். அந்த தொடர்தான் அவருக்கு இத்தகைய சிந்தனைகளுக்கான ஊக்கிரமாக இருந்திருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். காதல் இன்பம் பற்றி அவர் பேசுகிறார். காதலர் பாராட்டு பற்றி சொல்கிறார். காமம் என்ற சொல்லை அங்கே பயன்படுத்தாமல் காதல் சார்ந்த பல சொற்களை பயன்படுத்துகிறார். உண்மையிலே இந்த ஒவ்வொரு குறள்களையும் கூட நாம் எடுத்துக்காட்டி எடுத்துக்காட்டி பேச முடியும். ஆனால் அதற்கான நேர அவகாசங்கள் எனக்கு இல்லை. என்றால் இன்னும் ஒருவருடைய உரை இருக்கிறது, அதை தொடர்ந்து நாடகங்கள் இருக்கின்றன என்பதனாலே இது ஒரு அறிமுகமாக நான் உங்களிடம் இந்த வாசிப்பு அனுபவத்தை கொட்ட வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அதிகாரங்களில் இருந்து ஆங்காங்கே இருக்கிற விடயங்களை அல்லது அவர் செய்திருக்கக்கூடிய புதுமைகளை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஒட்டுமொத்தமாக சில வேளை இதை வாசிக்கிற போது ஏற்கனவே நாங்கள் ஒரு திருக்குறளை வாசித்து அதன் மீது ஒரு நன்மதிப்பு வைத்திருக்கிற ஆளாக இருந்தால் சில வேளை இதை வாசிக்கிற போது எங்களுக்கு சில சங்கடங்கள், சில கேள்விகள் வருவது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனால் இப்படி ஒரு புதுமையான விதத்தில், என்றால் அவர் அங்கே சொல்லுகிற போது தான் திருக்குறளை இழிவுபடுத்துகிற நோக்கில் அவர் இதை செய்யவில்லை. அதை நாங்கள் துணிந்து சொல்லலாம். திருக்குறளுக்குரிய அந்த என்றால் அவர் பல இடங்களிலே திருவள்ளுவர் சொன்னதை திரும்ப சொல்லுகிறார் என்றால் அவர் திருவள்ளுவரை தழுவி சில இடங்களிலே போகிறார் என்பதை நாங்கள் வைத்துக் கொள்ளலாம்.